Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ எந்த ஒரு விஷயத்திற்கும் பயம் பய பயப்படக்கூடாது. பயத்தை தவிர்த்து விடு. ஏனென்றால் அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனை பலனை தரப்போகிறது. உன் துன்பங்கள் தொலையும், உன் விருப்பங்கள் நிறைவேறும். என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? அழுகாதே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. ஆம் செல்லமே, உனக்காகத்தான் வந்தேன், உன்னுடன் தான் இருப்பேன். ஆம், எந்த சூழலிலும் இந்த சாயப்பா உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வேண்டுதல் யாவும் நிறைவேற்றப்படும். ஆம், பொறுமை நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் இந்த உலகமே உன் காலடியில்தான். இதோ உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. நீ வெளிச்சத்தின் ஒளியைப் போல பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்லப் போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ எப்போது அழைத்தாலும் நான் கண்டிப்பாக உன் அருகில் வந்து விடுவேன். பிறகு உனக்கெல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்படக்கூடாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே தவிர கொடுக்க அல்ல. என் மேல் முழு மனதோடு நம்பிக்கை வை. எந்த ஒரு தருணத்திலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. ஆகவே அதற்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் துணையாக நிற்கின்றேன். நான் கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். ஆகவே எந்த நிலையிலும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. அதைவிட சொத்து சுகம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் நீ பிறந்ததில் இருந்தே கஷ்டம், வறுமை என்று தினமும் என்னை பார்த்து, சாயப்பா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் சங்கடங்கள், நான் பிறந்தது தவறா என நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக தவறு என் செல்லமே. ஏனென்றால் நீ ஆளப் பிறந்தவன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்திரு. இதோ உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போராடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் உன் சாயப்பா உனக்கு தருவேன். அப்படி தரப்படாவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் அர்த்தம். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. இதோ ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது அல்லவா?
தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். ஆகவே அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே, அது அவனுடைய பாதை. நீ உன்னுடைய பாதையை கண்டுபிடித்து அதில் பயணிக்கத் தெரியும். ஆகவே விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலத்தான் வாழ்க்கையும் விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. பேராசை, ஆம் செல்லமே, பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடங்குகிறது. ஆகவே அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடைத்து நீ வெற்றி பெறும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. நான் என்றும் சொல்வது எப் என்ன தெரியுமா? இந்த சாய்பாபாவின் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை உனக்கு என்றுமே வீண் போகாது. உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. நிம்மதியாக இரு. யாரையும் பழிவாங்க மட்டும் நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால் அவை உன் கண்முன்னே நிகழும். வீணாக ஏன் எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? இப்போ உனக்கு எது தேவையோ அதைத்தான் நான் உனக்கு செய்கிறேன். நீ அமைதியாக என்னை நோக்கி பிரார்த்தனை மட்டும் செய்து கொண்டே இரு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கவலைப்படாதே. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் நிச்சயமாக நன்கு அறிவேன். அதற்காக உனக்கான காலம் நிச்சயமாக நான் உருவாக்கி தருவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் நீ எடுக்கும் முடிவுதான் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். நீ இப்போது வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல. அன்போடு பேசி, பண்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. நான் சொல்வது புரிகிறதா? இதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. என் கரம் பிடித்து என்னுடன் வா என் செல்லமே. உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்களுக்கும் சோகங்களுக்கும் இதோ ஒரு முடிவு வந்துவிட்டது. நான் உனக்கு எப்போதும் நல்லது மட்டும்தான் செய்வேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. ஆனால் நீயோ என்னை முழுமையாக நம்பவில்லை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என் செல்லமே. ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நிச்சயமாக நடத்தி தருவேன். அதற்காக நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நீ எந்த நேரமும் சதா என்னை பற்றி நினைத்து கொண்டுதான் இருக்கிறாய்.
இதனால் இந்த சாய்பாபாவின் மனம் குளிர்ந்து இருக்கிறது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் பக்தி உள்ளது. இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உனக்காக உண்டு பண்ணுவேன். என் செல்லப்பிள்ளையே, உனா உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. இந்த நல்ல நாளில், இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. யாராவது உனக்கு ஒருவருக்கு அன்னதானம் கொடு இன்று. இந்த நல்ல நாளில் ஒரு ஒருவருக்கு யாருக்காவது காலையில் உன்னிடம் வந்து யாசகம் கேட்டால் இல்லை என்று சொல்லிவிடாதே. அவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு ஒரு உதவியை செய். நிச்சயம் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இன்று இந்த தானம் செய்து ஞானத்தை பெற்றுக்கொள். பிறகு நீயும் உன் குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக, வளமாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குதூகலமாக, செல்வ செழிப்பாக உன் சாய்பாபாவின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நன்றாக இருப்பாய் என் செல்லமே. சந்தோஷமாக இரு. அப்போதான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தான். எவருக்கும் பயப்படாமல், யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே. ஆகவே இன்று உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.